அன இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அவனோடு நான் அப்படி நடந்து கொள்கிறேன். ஏண்ட ரப்பு என்னோட இரக்கம், ஏண்ட ரப்பு எனக்கு நெருக்கமானவன், ஏண்ட ரப்பு என்னைய கைவிட மாட்டான், ஏண்ட ரப்பு எனக்கு உதவி செய். பிரார்த்தனை தான் அடிமைத்துவத்தின் அடையாளம் நாங்க ரசூலுல்லாஹ். அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் இபாதத்துண்டாங்க ரசூலுல்லாஹ். யா அல்லாஹ், நீ தான் எனக்கு தரணும், யா அல்லாஹ் நீ தான் எனக்கு உதவி செய்யணும், யா அல்லாஹ் நான் நோயாளியா இருக்கிறேன், நீ தான் என் நோயை குணப்படுத்தணும், யா ரப் நீ தான் எனக்கு துணை பண்ணணும், உன்னைய தவிர உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. பிரச்சனை ஒண்ணு நடந்துச்சு, உடனே கையேந்தினோம், அல்லாஹ்வுடைய உதவியின் வேகமும் வேகமாக இருக்கும். சார் நாளைக்கு கேட்போம், நாளண்டைக்கு கேட்போம், அடுத்த வருஷம் கேட்போம், அல்லாஹ் திரும்பியும் பார்க்க மாட்டாங்க. படைத்தவன் ரப்பை நெருங்குகின்ற மிகச்சிறந்த இடம் பிரார்த்தனை என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. படைத்தவன் ரப்பை நெருங்குகின்ற மிகச்சிறந்த இடம் பிரார்த்தனை என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ரப்பே, உன்னைய தவிர தாரத்துக்கு யாருமே இல்ல ரப்பே, நீதான் எனக்கு தரோணும் தந்துரு. உன்னை தவிர நோயை குணப்படுத்த யாருமே இல்லை ரப்பே, நீதான் என்ற நோயை குணப்படுத்தணும், குணப்படுத்திடு. என்ற கடனை அடைக்கிறதுக்கு உன்னைய தவிர யாருமே இல்லை ரப்பு, நீதான் என்ற கடனை அடைக்கணும், என்ற கடனை அடைச்சி உறுதியா கேளுங்க சகோதரர்களே. அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியை பாருங்கள். புகாரியிலே ஏழாயிரத்தி நானூற்றி ஐந்தாவது இலக்க ஹதீஸை வாசித்து பாருங்கள். இதுவும் ஹதீசுல் குதுசி தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய ரப்பு அல்லாஹ் சொல்லுகின்றான் எப்படி, அன இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அவனோடு நான் அப்படி நடந்து கொள்கிறேன். அன்பாண்டவர்களே, ஏண்ட ரப்பு எனக்கு தருவான்ற நம்பிக்கை இருந்தா தான் அந்த ரப்பு கிட்ட நிறைய கேட்கிற பக்குவம் வரும். எப்ப நான் கேட்கிறது கிடைக்குமோன்ற டவுட் வருதோ அப்ப கேட்கிறது குறைஞ்சி போகும். அன்பாண்டவர்களே, நாங்களும் துஆ செய்கிறோம், நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனா எங்களோட துஆக்களுக்குரிய ரிசல்ட்டுகள் பெருசா விளங்குறது இல்ல. காரணம் என்ன? கேட்கும் பொழுதே ஒரு தளம்பல், அட இது கிடைக்குமோ, அல்லாஹ் இப்படி ஒன்று அல்லாஹ் தருவானோ. அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் இல்லாமல் இரவிரவாக பிரார்த்தனை செய்தாலும் அல்லாஹ் எங்களை திரும்பியும் பார்க்க மாட்டான். ஆனா இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அவனோடு நான் அப்படி நடந்து கொள்கிறேன். ஏண்ட ரப்பு என்னோட இரக்கம், ஏண்ட ரப்பு எனக்கு நெருக்கமானவன், ஏண்ட ரப்பு என்னைய கைவிட மாட்டான், ஏண்ட ரப்பு எனக்கு உதவி செய்வான் என்று அந்த ரப்போடு நெருக்கம் பேணினால் அந்த ரப்பின் நெருக்கமும் நெருக்கமாக இருக்கும்.
அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்துஆ ஹுவல் இபாதாண்டாங்க. அத்துஆ ஹுவல் இபாதாண்டாங்க. இபாதத்துண்டா என்னங்க? இபாதத், இபாதத்துனா வணக்கம்னு சொல்லுவோம். படைத்தவன் ரப்புக்கு நான் அடிமைன்னு காட்டுறது தான் இபாதத். தொழுகிறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. ஏன் தண்ட நெத்திய கொண்டு போய் கீழே வைக்கிறோம்டா? அல்லாஹ்வுக்கு நான் வணங்குகிறேன், அல்லாஹ்வுக்கு நான் அடிமைப்படுகிறேன், அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்படுகிறேன் அர்த்தம். பிரார்த்தனை தான் அடிமைத்துவத்தின் அடையாளம் தாங்க ரசூலுல்லாஹ். அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் இபாதத்துண்டாங்க ரசூலுல்லாஹ். அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் நான் அல்லாஹ்வின் அடிமை என்று காட்டுவதில் உச்சகட்டத்தில் இருப்பது எதுதான்? பிரார்த்தனை தான். ஏன் சகோதரர்களே, யா அல்லாஹ் நீதான் எனக்கு தரணும், யா அல்லாஹ் நீதான் எனக்கு உதவி செய்யணும், யா அல்லாஹ் நான் நோயாளியா இருக்கிறேன், நீதான் என்ற நோயை குணப்படுத்தணும் பொழுது பாருங்க, யார்கிட்ட போய் இப்படி கெஞ்சுவோங்க? யார்கிட்ட போய் கெஞ்சுவோம்? என்ற ரப்பு, அந்த ரப்ப எந்த அளவுக்கு உள்ளத்தில் ஏந்தி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்யற பக்குவம் வரும். எங்கள்கிட்ட இது இருக்குதா? பாருங்கள், அல்லாஹ் சொல்கிறான், வஅன மஅஹு இதா தக்கரனி, என்னுடைய அடியான் என்னை நினைத்து விட்டால் நான் அவனோடு இருக்கிறேன். அல்லாஹ்வை நெருங்குற வழி எதுங்க? எதுங்க? யாருக்குமே கேட்காது. யா அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னி, அந்த ரப்பு கிட்ட தொடர்பு வைக்கிறோம், அந்த ரப்பு எங்களோடு இருக்கிறான். எதுங்க நெருங்குற வழி? யா அல்லாஹ் பொருளாதார நெருக்கடியா இருக்குது, யா அல்லாஹ் நீ தான். யாருக்குமே கேட்காது நான் கேட்கிறது. தொழுகிறது பத்து பேருக்கு விளங்குமுங்க. தொழுகிறது பத்து கையை ஏந்திக்கிட்டு இருப்போம், என்ன கேட்கிறன்றது விளங்குமா? வீட்டுக்கு தனிமையிலிருந்து ரப்பேண்டு கேட்கிற நேரம் யாருக்காவது விளங்குமா? வாகனத்துல ஹிஸ்டீரியனை புடிச்சு ஓட்டி கொண்டிருக்கிற நேரம் ரப்பே எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது ரப்பே, யாருக்கும் தெரியாதுங்க. பிரார்த்தனைக்கு நேர காலம் இல்லைங்க, இடம் இல்லைங்க. மழை ஜலம் கழிக்கும் பொழுது மட்டும் ஒதுங்கிரும். மத்த எல்லா நேரத்திலும் அல்லாட்ட கேட்கலாம், எல்லா நேரத்திலும் அல்லாட்ட கேட்கலாம். கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறோம் நாங்க, எதங்க சொல்லிட்டு ஈடுபடணும்? பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிப்ன, அங்க கூட துஆ கேட்டுட்டு தான் ஈடுபடுறோம். நிர்வாணமா இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். அப்படி இருந்தா கூட ரப்ப ஞாபகப்படுத்திட்டு போகணும்டா. அல்லாஹ் சொல்லுவான், வ அன மஅஹு இதா தக்கரனி, ஏண்ட அடியான் என்னை நினைவுபடுத்தினால் நான் அவனோடு இருக்கிறேன். ஃபஇன் தக்கரனி ஃபீ நஃப்ஸிஹி தக்கர்துஹு ஃபீ நஃப்ஸி, ஏண்ட அடியான் அவன்ட உள்ளத்துல என்னை நினைச்சா, அல்லாஹ் சொல்றான் நான் அல்லாஹ்வுடைய உள்ளத்துல அவன் எங்களை நினைக்கிறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். யா ரப், நீ தான் எனக்கு துணை பண்ணணும், உன்னைய தவிர உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு யாருக்குமே தெரியாம உள்ளத்தால ரப்ப நினைக்கிற நேரம் அந்த ரப்பு அவனுடைய உள்ளத்தில் எங்களை நினைக்கிறான் என்றால் பிரார்த்தனையும் அல்லாஹுவை திக்ரு செய்வதும் தான் அல்லாஹுவின் பக்கம் எங்களை நெருக்கி வைக்கும் என்றால், ஃபஇன் ذكرني ஃபீ மலஇன், என்னுடைய அடியான் ஒரு கூட்டத்துக்கு மத்தியிலே என்னை ஞாபகப்படுத்தினால், ذكرத்துஹு ஃபீ மலஇன் கைரின் மின்ஹு, அதைவிட மிகச்சிறந்த மலக்குமார்களுக்கு மத்தியில் அந்த மனிதனை அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். அல்லாஹு அக்பர். பத்து பேருக்கிட்ட போய் அல்லாஹ்வை பத்தி சொன்னோம், எங்களை மலக்குமார்களுக்கிட்ட அல்லாஹ் ஞாபகப்படுத்துவானாம். வ இன் தகர்ரப இலைய பிஷிப்ரின், என்னுடைய அடியான் என் பக்கம் ஒரு ஜான் நெருங்கி வந்தால், தகர்ரபுது இலைஹி திராஅன், அந்த அடியான் பக்கம் நான் ஒரு முழம் நெருங்கி வருகிறேன். நம்ம ஒரு ஜான் போவோமுங்க, அல்லாஹ் ஒரு முழம் வருவாங்க. வ இன் தகர்ரப இலைய திராஅன், என்னுடைய அடியான் ஒரு முழம் நெருங்கி வந்தால் அவன் பக்கம் நான் தகர்ரபுது இலைஹி பாஅன், இரண்டு முழம் நான் நெருங்கி செல்வேன். அல்லாஹு அக்பர். வ இன் அத்தானி யம்ஷி, என்னுடைய அடியான் எனக்கிட்ட நடந்து வந்தால் அத்தைத்துஹு ஹர்வலத்தன், நான் அவன் பக்கம் ஓடோடி வருவேன் என்று படைத்தவன் ரப்பு சொல்வதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பிரச்சனை ஒன்று நடந்துச்சு, உடனே கையேந்தினோம், அல்லாஹ்வுடைய உதவியின் வேகமும் வேகமாக இருக்கும். சார் நாளைக்கு கேட்போம், நாளண்டைக்கு கேட்போம், அடுத்த வருஷம் கேட்போம், அல்லாஹ் திரும்பியும் பார்க்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு வேகமாக அல்லாஹுவை நெருங்குகிறோமோ அந்த அளவுக்கு அந்த ரப்பு எங்களை நெருங்குவான் என்றால், படைத்தவன் ரப்பை நெருங்குகின்ற மிகச்சிறந்த இடம் பிரார்த்தனை என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இப்பொழுது சகோதரர்களே, சுன்னத்தான அமல்களை செய்கிறோம், அந்த சுன்னத்தான அமல்களோடு பிரார்த்தனையும் செய்கிறோம் என்றால் உச்சகட்ட நெருக்கத்தை அடைய முடியுமா முடியாதா? பிரார்த்தனைங்க. இன்றைக்கு நம்ம நிறைய பேர் எப்படி பிரார்த்தனை பண்றோம் பாருங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யகூலன்ன அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பிரார்த்தனை செய்கிற பொழுதும் இப்படி சொல்ல வேண்டாம். எப்படி? அல்லாஹும்ம ஃபிர்லி இன் ஷிஅத, இறைவா நீ விரும்பினா என்னைய மன்னி, அல்லாஹும்ம அர்ஹம்னி இன் ஷிஅத, நீ விரும்பினா எனக்கு இரக்கம் காட்டு. இப்படி அல்லாஹ்ட்ட சொல்லாதீங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். என்னங்க அர்த்தம்? உங்கள்ட்ட இந்த பாருங்க, ஏழு முண்டா தாங்க. அர்த்தம் என்னங்க? ஏலாட்டி வேற ஒருத்தர்ட்ட கேட்பேன், இதானே அர்த்தம்.
ஏழும்டா பேசுங்க, இல்லாட்டி அர்த்தம் என்னங்க? நீங்க பேசாட்டி நான் என் பாட்டுல போவேன். அல்லாட்ட போய் ரப்பே நீ விரும்பினா தா ரப்பே, நீ விரும்பினா இரக்கம் காட்டு ரப்பே, இப்படின்ற அர்த்தம் என்னங்க? நீ தராட்டி வேறொருத்தர் இருக்கிறார் தாரத். பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். ஏன்? அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்க வேண்டிய முறையில நெருங்கல. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பிரார்த்தனை செய்கிற பொழுது லியஅஸிமில் மஸ்அலா, கேட்கிற நீங்க உறுதியா கேளுங்க, ரப்பே உன்னைய தவிர தாரத்துக்கு யாருமே இல்ல ரப்பே, நீதான் எனக்கு தரோணும் தந்துரு. உன்னை தவிர நோயை குணப்படுத்த யாருமே இல்லை ரப்பே, நீதான் என்ற நோயை குணப்படுத்தணும் குணப்படுத்திடு. என்ற கடனை அடைக்கிறதுக்கு உன்னைய தவிர யாருமே இல்ல ரப்பு, நீதான் என்ற கடனை அடைக்கணும், என்ற கடனை அடைச்சி உறுதியா கேளுங்க சகோதரர்களே. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது எந்த அளவுக்கு உறுதியாக பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த ரப்பு எங்களையும் உறுதியாக வரவேற்பான் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.